மறைக்காதே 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 மறைக்காதே.
We want justice. We want justice. We want justice. We want justice. We want.
இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எப்போது மரணம் அடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தோண்டத் தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன.
எங்கே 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 எங்கே?
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வேண்டும் வேண்டும், மறைக்காதே மறைக்காதே,
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகளால் செம்மணி சந்தியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி புதை குழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதை குழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள், இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உறவுகளாக, இந்த மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இங்கே முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இங்கே முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எப்போது மரணமடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
10க்கும் மேற்பட்ட மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தோண்டத் தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன. 96ஆம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும்.